நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நேற்றைய தினம் வந்து நம்ம வீக்லி அனாலிசிங்கில் வந்து என்ன சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைய தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எது எதெல்லாம் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 1 ஹவர் கேண்டில் வந்து வச்சுக்கிறோம். 1 ஹவர் கேண்டிலோட மார்க்கெட் வந்து பாருங்கள், இன்றைக்கி 1 ஹவர் கேண்டிலோட ஹை அண்ட் லோவோ மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணவே இல்லை. எப்போதுமே வந்து இந்த 1 ஹவர் கேண்டிலை பற்றி நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த 1 ஹவர் கேண்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டை வந்து தீர்மானிக்கும். இந்த 1 ஹவர் கேண்டிலை வந்து மார்க்கெட் வந்து ஒரு பிரேக் பண்ணிவிட்டு மேலே போகுது அப்படிங்கும்போது அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்கும். லோ பிரேக் பண்ணிவிட்டு கீழே போகுது அப்படிங்கும்போது டவுன் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி இந்த 1 ஹவர் கேண்டிலை மேலேயும் பிரேக் பண்ணல, கீழேயும் பிரேக் பண்ணல, மார்க்கெட் வந்து சைட்வேஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் பையர்ஸ் வந்து எந்த பக்கம் போயிருந்தாலுமே ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது. ஏன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக ப்ரீமியம் மெல்ட்டிங் வந்து நடந்திருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத வந்து இதை யார் யாரெல்லாம் ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் ஆனிச்சு, ஒரு 150 பாயிண்ட் கேப் அப் ஆனிச்சு. அந்த கேப் அப் வந்து கேப் ஃபில்லிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா. ஆனால் மார்க்கெட் வந்து இன்னும் இந்த ரேஞ்சுக்கு மேலே க்ளோஸ் வைக்கல. 25,200 நம்ம சொல்லியிருந்தோம். 25,200க்கு மேலே மார்க்கெட் வந்து க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆனிச்சுன்னா ஃபர்தராக ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் வரும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். 25,200க்கு மேலே இன்னும் க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆகலை. இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. இந்த கேப் ஃபில்லிங் வந்து கீழே லோவை கட் பண்ணுச்சு அப்படின்னா இந்த கேப் ஃபில்லிங் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஒரு டபுள் பாட்டம் தான் எடுத்திருக்கு. இப்போ 1 ஹவரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 ஹவரில் இப்படி டபுள் பாட்டம் எடுத்திருக்கு. ஆனால் இந்த ரேஞ்சிலேயே தான் நிற்கிது. சப்போஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா இப்படி வந்துட்டு கூட மேலே போகலாம். ஆனால் மார்க்கெட் வந்து அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற போல் தெரியுது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து ரேட் கட் பண்ணதாக இருக்கட்டும், ஒரு சில குளோபல் வைஸும் சரி, ஒரு ஓவராலாக வந்து பாசிட்டிவ் நியூஸஸ் தான் அதிகமாக இருக்குது. நம்ம வீக்லியில் கூட சொல்லியிருந்தோம், திரும்பி பார்க்கும் இடமெல்லாம் நல்ல செய்தி அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தோம். அதே போல் மார்க்கெட்டுக்கு வந்து பாசிட்டிவ் நியூஸஸ் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த பாசிட்டிவ் நியூஸஸ் வந்து மார்க்கெட்டை வந்து ஒரு அப்சைடு வந்து கொண்டுட்டு போகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்சைடு மார்க்கெட்டை வந்து பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் 25,200. 25,200க்கு மேலே மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ஒரு ரேலி வரும். அது ஒரு 2000 பாயிண்ட்ஸ் கூட ரேலி வரும். ஆனால் அந்த ரேலி வந்து இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ்லாம் இருக்கும். 25,636ங்கிறது இமிடியேட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். மார்க்கெட் வந்து அந்த லெவல்லாம் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா all time high break out ஆகிட்டு 26,268 இந்த ரேஞ்ச் வரைக்கும் 25,268 பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இமிடியேட்டாக ஒரு 1000 பாயிண்ட்ஸு, அதுக்கப்புறம் இன்னொரு 1000 பாயிண்ட்ஸ், ஓவராலாக ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா ஒரு 2000 பாயிண்ட்ஸ் கூட ரேலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இது என்னோட தனிப்பட்ட வியூ தான், சரிங்களா? இது வந்து மார்க்கெட் வந்து இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆனால் இப்படி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து தான். இது இப்படியே நடக்கணும்னு கண்டிப்பாக அவசியமே கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் மார்க்கெட்டில் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து நம்ம நினைக்கிறதுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் நடக்கும். என்ன அது மதிஷ் சார் வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி தான் நடக்கும் போல இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து கண்மூடி தனமாக நம்பிட வேண்டாம், சரிங்களா? நீங்களும் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடியது நீங்களும் வந்து இதே போல் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். முழுவதுமாக கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இந்த மந்த்து தேர்ட் வீக் வந்து ஒரு ஃப்ரீ வெபினார் இருக்குது. ஒரு 2 days evening 7 to 9 o'clock. அதில் உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வெபினாரை வந்து நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அது எப்படி வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான தகவல்களை வந்து நான் உங்களுக்காக சொல்கிறேன் நண்பர்களே, சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. தென் மார்க்கெட் கீழே வந்துச்சுன்னா அந்த கேப் லிங்க் பண்ணால் அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 24,500 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 23,933 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், சரிங்களா? இது வந்து nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. பேங்க் nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துட்டு Sensex உக்கான நாளை தினம் ஓஐ டேட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். banknifty ஒரு 300-350 புள்ளிகள் பாசிட்டிவ்ல தான் ஓப்பன் ஆச்சு. ஸ்ட்ராங் கன்சல்டேஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்ட்ராங் கன்சல்டேஷன் 57,300 ரேஞ்ச் வந்து இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். அந்த ரேஞ்சை பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா 58,657 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 56,100 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 54,467 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 53,500 to 600 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? இது வந்து banknifty. பேங்க் nifty யுமே வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நல்ல ஒரு பிரேக் அவுட் தான் கொடுத்துருக்காங்க. பிரேக் அவுட் கொடுத்துட்டு இம்மிடியட்டாக வந்துச்சு அப்படின்னா இந்த 56,060 அப்படிங்கிற இடத்துல ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. இந்த கேப் ஃபில்லிங் வந்து ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்கும். இந்த கேப் ஃபில்லிங் வந்து மார்க்கெட் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். இப்படி வந்து ஃபில் பண்ணிவிட்டு கூட மார்க்கெட் வந்து நாளைக்கு ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். சரிங்களா? இது வந்து banknifty. ஓவராலாக banknifty வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா நல்லாவே ஒரு அப் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. தென் Sensex வந்து பார்த்திங்கன்னா nifty போல் டபுள் பாட்டம் எடுத்திருக்கு. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லெவல் வந்து ஒரு டபுள் பாட்டம் ட்ரிபிள் பாட்டம் எடுத்து நிற்கிது. மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு 1 ஹவர் கேண்டிலுக்குள்ளாரே ஒரு சைட்வேஸ் 82,400 to 500 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா ஒரு கேப் ஃபில்லிங். 82,200 அப்படிங்கிறது ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 81,150 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சுன்னா 80,570 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. சரிங்களா? தென் மேலே வந்துச்சு அப்படின்னா 82,753 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே போணுச்சுன்னா 83,755. இந்த ரேஞ்சு 750 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? Sensex உம் வந்து பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா நல்ல ஒரு அப்ட்ரெண்டுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஒரு இந்த ரேஞ்சுக்கும் இந்த ரேஞ்சுக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2500 பாயிண்ட்ஸு. இந்த 2500 பாயிண்ட்ஸ் வந்து அப்சைட் ரேலி இருக்கும். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மாக nifty 2000 பாயிண்ட்ஸ் போணுச்சு அப்படின்னா Sensex வந்து 6000 பாயிண்ட்ஸ் வந்து ஒரு அப்ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து என்னோட தனிப்பட்ட வியூ தான். இதெல்லாம் நீங்களும் வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள், முழுசாக கற்றுக்கோங்க மார்க்கெட்டை. சரிங்களா? அடுத்தது ஓஐ டேட்டா Sensex இல் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாளைக்கு Sensex ஓட எக்ஸ்பைரி இருக்குது. இன்றைக்கி முடிஞ்சிருக்கிறது 82,445 அப்படிங்கிறது இந்த ரேஞ்சில் இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. இந்த ரேஞ்ச் வந்து நல்ல சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். 82,500 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகிருக்கு, சப்போர்ட்டாகவும் ரெசிஸ்டன்ஸாகவும். நாளைக்கு ஓப்பன் ஆகும் போதும் இந்த ரேஞ்சிலே வந்து மார்க்கெட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த ரேஞ்சிலே மார்க்கெட்டு முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இந்த ரேஞ்ச் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு ஒரு 10:30லேருந்து 11 மணிக்கு வந்து பாருங்கள் எந்த ரேஞ்சில் வந்து ஓய் டேட்டா பில்ட் ஆகுதுன்னு. அதிகபட்சம் மேலே வந்துன்னா 83,000 வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கீழே வந்துச்சுன்னா 82,000 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து நியரஸ்ட்டாக பெருசாக வந்து ஓய் டேட்டா பில்ட் ஆகலை. மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் கொடுக்கலாம், இல்லைனா ஒரு சின்ன ஃபால் கூட வரலாம் அப்படிங்கிறதுனால நியரஸ்ட்டாக எங்கேயுமே ஓய் டேட்டா பில்ட் ஆகாமல் இருக்குது. மார்க்கெட்டோட ஓப்பனிங் லெவலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 1 hour 1.5 ஹவரில் வந்து இந்த கன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். சரிங்களா? தென் இன்றைக்கி யார் யாரெல்லாம் மார்க்கெட்டுக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Nifty யில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 Stocks வந்து பாசிட்டிவில் இருக்குது, 10 Stocks வந்து தான் negative. Kotak bank, Axis bank, Bajaj Finserv எல்லாமே ஃபினான்ஸ் செக்டர் நல்ல பாசிட்டிவ். ICICI bank, M&M, Bharti Airtel இவங்க வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ். அன்றைக்கி நல்லா ஏறி இருந்த ஒரு சில Stocks வந்து இன்றைக்கி நெகட்டிவில் இருந்திருக்கு. banknifty இல் 11 ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், ICICI பேங்க்கை தவிர. ICICI bank மட்டும்தான் வந்து இன்றைக்கி நெகட்டிவ், பாக்கி எல்லா ஸ்டாக்குமே வந்து பாசிட்டிவில் இருந்திருக்கு. இன்றைக்கி banknifty இந்த ஸ்டாக் எல்லாமே சேர்ந்து 373 பாயிண்ட்டு. இன்றைக்கி இந்த ICICI bank மட்டும் நெகட்டிவில் வரல அப்படின்னா banknifty வந்து ஒரு 500 point to 600 points வந்து பாசிட்டிவ்க்கு வந்திருக்கும். சரிங்களா? தென் Sensex இல் 24 ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், 6 ஸ்டாக் மட்டும்தான் negative. ICICI bank, M&M, Bharti Airtel, Titan, Tata Steel, Asian Paint இவங்களாம் வந்து அதானி போர்ட் இவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ். பாக்கி இருக்கக்கூடிய அனைத்து விதமான Stocks உம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவில் இருந்திருக்கு. சரிங்களா? இந்த லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சொன்னக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட யூடியூப் சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் க்ரோ ஆகிறதுக்கு மேலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை வந்து க்ரோ ஆகிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. டிமெண்ட் இரண்டு விதமான டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்குது. ஏஎம்சி சார்ஜஸ் பண்ணுறவையெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். ப்ரோக்கரேஜும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு இது பண்ணுற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.